கூட கூடையா வந்து இறங்கி கொண்டே இருக்குது. வர வர கழுவி கழுவி ஐ எவ்வளோ சூடு பாருங்க. கொஞ்சம் இழைப்புறதுக்கு தான் இப்படி கொட்டில எல்லாம் போடுறது என்ன? ஓலை என்ன கொஞ்சம் வினலா இருக்கும் என்ன?
தட்டி களைச்சி போ.
தட்டி கழிச்சு போனீங்களே சாப்பிடணும் மட்டும் என்ன செய்ய ஒன்றும் செய்யல என்ன?
விவசாயிக்கும் களத்தொழிலாளிக்கும் இதுதான் கஷ்டம்.
அதுதான் அதுதான் அதுதான். குழம்புக்கா? ஆ சூட மீன் எல்லாம் வந்து இது வந்து வெளி வெளி மாவட்டங்களுக்கு ஏற்றுமதி செய்கிறதா? ஏற்றுமதி செய்கிறது. தண்ணிக்கு போட்டு கழுவிட்டு அப்படியே ஐஸ் அடிச்சு ஏற்றுறாங்க. கொட்டிலுக்கு வந்து கேட்க நல்லா இருக்கு, நல்லா காற்று வாங்க. எவ்வளோ கிலோ மீன்?
அப்படி சிரமம்
திறமன் ஆயிரத்தி ஆயிரத்தி. இப்போ சூட சீசன் என்ன? ஆ எல்லா இடம் பார்த்தாலுமே சூடை தான் அதிகமாக எல்லாம் எடுக்கிறது. உங்களுக்கு பார்ப்பாங்க, வீடியோ பார்த்துட்டு வந்து இங்கே மீனெல்லாம் வாங்குவாங்களானே. இப்படி வேலை போகுது. வெயிலுக்கு நல்லா தான் இருக்கு என்ன? சஜீவமுக்கு அடிக்க அடிக்க அப்படியே ஐஸை போட்டு ஏற்ற வேண்டிய பாருங்க, அப்படியே லைனுக்கு அப்படியே கொண்டு வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். நேற்றைய நாளில் நான் உங்களுக்கு பருத்தித்துறையில் கொட்டடி அப்படின்னு சொல்லி ஒரு இடத்தை வந்து காட்டியிருப்பேன். அதாவது அந்த வியாபாரிமார் வந்து அதிகமாக அந்த கூரல் முறையில் வந்து மீன்கள் எல்லாம் வாங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சூட மீன்பிடியும் வந்து அதிகமாக அந்த பரப்பில் வந்து இடம்பெற்றதை வந்து நேற்றைய நாளில் அந்த காணொலியில் வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறை, அதே பருத்தித்துறை பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முனை அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்தை இடம் வந்து எப்படி இருக்குது, இந்த சூழல் வந்து எப்படி இருக்குது, இங்கே இருக்கிற மக்கள் வந்து எப்படி இருக்கிறாங்க, எப்படி வாழ்கிறாங்க என்ற மாதிரியான விடயங்களை வந்து இன்றைய நாள் இந்த காணொலி வாயிலாக வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏண்டா ஒரே காணொலியில் வந்து நாங்கள் நீளமாக நிறைய விடயங்களை வந்து பார்க்க முடியாது. ஒரு பகுதி பகுதியாக ஒரு சில விடயங்களை வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கா இந்த காணொலி மூலமாக நீங்கள் இந்த மக்கள் வந்து இந்த மீன்பிடியில் எப்படி ஈடுபடுறாங்க, எப்படி இருக்கிறாங்கன்றதை வந்து அந்த சூழலை வந்து நான் வந்து காட்டிக்கொள்கிறேன். நான் இப்போ இந்த முனை அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து நான் இப்போ முழுக்க முழுக்க நிற்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரஜீவம் பெட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்றுமதி செய்கிறது. இந்த சூட மீன்கள் வேறு மீன்கள் எல்லாமே வந்து ஏற்றுமதி செஞ்சு என்றது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் அந்த கூலரில் வந்து ஏற்றுறது, வெளி மாவட்டங்களுக்கு வந்து ஏற்றுவாங்க. அந்த ஒரு ஃபேக்ட்ரி. இதில் பாருங்க, மீனெல்லாம் கொண்டு வந்து இதில் கழுவுவாங்க. கழுவிட்டு அப்புறம் ஐஸ் அடிப்பாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த பாலை மீன் புல மீன் எல்லாம் இருக்கு. இங்கே பாருங்க, பெட்டிகளுக்கு எல்லாம் வச்சுக்காங்க.
ஆறாயிரத்தி நூற்றி எண்பது.
இங்கே
யாரும்
இந்த சூட மீன் எல்லாம் வந்து இது வந்து வெளி வெளி மாவட்டங்களுக்கு ஏற்றுமதி செய்கிறதா? ஏற்றுமதி செய்கிறேன். ரைட்டு. பாருங்க, இந்த பெரிய பெரிய மீன் எல்லாம் வச்சுக்க அஞ்சு வாங்க ஐஸ் அடிச்சு முழுக்க முழுக்க நல்ல பெரிய பெரிய மீன் எல்லாம் இருக்கு. இன்றைக்கு தான் கொஞ்சம் வித்தியாசம் கொஞ்சம் உடனே உடனே விழா மீன் வருது. ஐயா கொண்டு வர பாருங்க, கொண்டு நிறுத்து நிறுத்து பாருங்க, உடனே உடனே அப்படிங்க இதுக்கு போட்டு தண்ணிக்கு போட்டு கழுவிட்டு அப்படியே ஐஸ் அடிச்சு ஏற்றுறாங்க.
யாரும் தம்பி ஐஸ் எடுக்கிறான். யாரும் கூட கூடையா வந்து இறங்கி கொண்டே இருக்குது. வர வர கழுவி கழுவி ஐஸ் அடிச்சு ஏய் ஏற்றுனான் பாருங்க. இங்கே தான் இந்த ஐஸ் அடிக்கிற இடங்களுக்கெல்லாம் வந்துக்கிறேன். வெளி இடங்களுக்கு ஏற்றுமதி செய்கிறது. அண்ணன் இப்போ வாழை மீன் எடுக்கிறார். ரைட், ஓலா பாருங்க, ஓலா ரஜீவம் பட்டியல் இருக்குன்னு பாருங்க. அப்படியே ஏற்றி ஏற்றி அனுப்புவாங்க. இங்கே பகுதிகளில் இந்த மீன் எல்லாம் பிடிச்சிட்டு வந்து இளைப்பாறுற இடங்கள், அந்த மீன் உபகரணங்கள் வந்து வச்சுக்கிற இடங்கள் சொல்லி நினைக்கிறேன். இந்த இன்ஜின், அந்த மண்ணெண்ணெய் கேனுகள் இதெல்லாம் வச்சு வச்சிருக்கிற இடம். அது உள்ளே போய் பார்ப்போம். இங்கே பாருங்க எவ்வளோ கேன் எல்லாம் இருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் இந்த மண்ணெண்ணெய்கள், கோயில்கள் வாங்கி மிக்ஸ் பண்ணி கொண்டு போகிற இடங்கள். அந்த பகுதியை பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லா அழகாக இருக்குது. இல்லை மண்ணெல்லாம் வந்து குவிச்சு வச்சுக்காங்க. இது நான் நினைக்கிறேன் இந்த வேலைப்பாடுகளுக்குன்னு நினைக்கிறேன். நல்ல தண்ணி இப்போ பாருங்க தடுத்து வச்சுக்காங்களே, அதுக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். ஓகே, அங்கே போய் பார்ப்போம். இங்கெல்லாம் இந்த வெயிலுக்கு அதிகமாக இந்த ஓலைகள்லாம் வந்து பயன்படுத்துவாங்க. ஏன்னா அதான் இந்த குளிர்ச்சியாக இருக்கும். அதுக்குன்றதுக்காண்டி ஓலைகள்லாம் நிறைய பயன்படுத்துவாங்க. இதில் பாருங்க, இதில் கொண்டு வந்தால் இதில் வந்தால் இங்கே பாருங்க, எனக்கும் ஒரு நல்லா இருக்குல்ல. வெயில் விடிய காலம் வெயில சும்மா அந்த வாக்கிங் போன மாதிரி அந்த மாதிரி வெயில். அது இப்படி இப்படி கொட்டிலுக்கு வந்து கேட்க நல்லா இருக்கு, நல்ல காற்று. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நிறைய தென்னை மரங்கள், கொஞ்சம் இனிமையாக இருக்குது இந்த பக்கங்களில். இங்கே பாருங்க, இப்படி கொட்டிலெல்லாம் வந்து இளைப்பாடுறதுக்கு என்ன கொஞ்சம் இளைப்பாடுறதுக்கு தான் இப்படி கொட்டிலெல்லாம் போடுறது என்ன ஓலை என்ன கொஞ்சம் நல்லா இருக்கும் என்ன.
தட்டி களைச்சி போ.
தட்டி கழிச்சு போனீங்களே எப்போ முடியும் அப்போ?
எங்களுக்கு முடிஞ்சு தட்டி.
ஆ ரைட் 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 ரைட். அவங்க தட்டி முடிஞ்சுதான். அடுத்தவங்க வந்து பாருங்க, இங்கெல்லாம் மீன்கள் இல்லாமல் வந்து தட்டி கொண்டிருக்கிறாங்க. வேலை நடக்கட்டும், வேலை நடக்கட்டும், வெயில் வருது குயிக்கா. என்ன இந்த வெயில் கணிக்கிறீங்க? தாங்கலை, உடம்பெல்லாம் எரியுது. சாப்பிடணும் மட்டும் என்ன செய்ய ஒன்றும் செய்யல என்ன.
விவசாயிக்கும் கடத்தொழிலாளிக்கும் இதுதான் கஷ்டம்.
அதுதான் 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 அதுதான். நண்டு பாருங்க, நண்டு குட்டி நண்டு. இதுக்கு நண்டு முடிய கிடக்க மாட்டுமே என்ன சின்ன
நாட்டுறது பரவாயில்ல, விலையெல்லாம் நாட்டும்.
வா வலையை வட்டி விட்டுருமே என்ன. ம் ரைட் ரைட் ஓகே, நீங்கள் வேலையை பாருங்க அங்கே பாருங்க. சூடை தான் முழுக்க. நிறைய இடத்துல வந்து அந்த சூடை மீன் தான் அதிகமாக சூடை பிடிப்பாங்க. கூட வந்து சொல்லி சொல்லி சொன்னால் அப்படியே கருவாடு போட்டு விட்றாங்க. நீங்களே பாருங்க, இதுலேயும் வந்து இந்த மீனெல்லாம் விற்கிற இடமெல்லாம் இருக்குது பாருங்க.
மீன் வாங்கி இதுலேயே வெட்டி கொடுப்பாங்க. எவ்வளோ கிலோ மீன்?
அப்படி திறமாண்ணே.
திறமன் ஆயிரத்தி ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி வெட்டியும் கொடுப்பீங்க அப்படியே
இல்லை இல்லை,
வெட்டதை புறம்பு. ம் ஓகே. இதுலேயும் வந்து அப்படியே இந்த சூட மீன்கள் வார மீன்களை வந்து அப்படியே பிடிச்சி கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சு விற்பாங்க. ஐயாவோட கதைக்கலாம். ஏலா ஏன் ஏலா தேத்தினி குடிக்கிறியோ? அங்கே வாங்க, சூட மீன் எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க வியாபாரமே. இவர் அம்மா அம்மா விற்கா. என்ன மாதிரி எவ்வளோ சூட உங்கள்கிட்ட? எவ்வளோ சூட? ஆ இருநூறுவா கிலோ மலைஞ்சி தானே?
இருநூறு இருநூறு
இப்போ சீசன் என்ன?
ரொம்ப சூட செய்யுது.
சீசனோட மலைக்கு தானே? ஓகே ஓகே. அறநூறு எழுநூறுலாம் விற்றது. ஓகே, இங்கே பாருங்க. நான் நினைக்கிறேன் இப்போ சூட சீசன் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா இடங்கள்லையுமே வந்து இந்த சூட மீன் தான் அதிகமாக. இதை பாருங்க, இப்போ சூட சீசன் என்ன?
ஆமாம் ஆமாம்.
ஆ எல்லா இடம் பார்த்தாலுமே சூடை தான் அதிகமாக எல்லாம் எடுக்கிறத பார்க்கக்கூடிய மேக தான் கேட்டேன் எனக்கு. இங்கே பாருங்க, லைனுக்கு சூடை தான், அப்படியே சூட மீன்களை தான் பிடிச்சி எடுத்து வந்துக்கிறாங்க. ஐயா டீயா? இங்கே பாருங்க.
ஆனால் வடிவா எடுத்து லாபம் நட்டம் இருக்கணும்.
என்னண்டு?
எல்லாம் எடுக்கிறீங்க, லாபம் நட்டம் மக்களுக்கு இருக்குமோ?
ஆ உங்களுக்கு பார்ப்பாங்க, வீடியோ பார்த்துட்டு வந்து இங்கே மீனெல்லாம் வாங்குவாங்களானே. ஆ
வியாபாரி மாதிரி தானே உழைக்கிறாங்க. இங்கே முந்நூறுரூவா கொண்டு அங்கே காசு
வியாபாரி மாதிரி தான் விளைக்கிறது என்ன? இல்லை என்ன சொல்லுங்க அப்போ நீங்கள்?
அரைவாசி நீங்கள் உழைக்கிறீங்க.
நாங்கள் அங்கே விளைக்கிறோம், நீங்கள் வேறு. நீங்கள் வேணும்னா இந்த யூடியூப் சேனல் போய் பாருங்க, இந்த வீடியோக்கு எவ்வளோ வியூவர்ஸ் வருதுன்னு சொல்லி. ஒரு மூவாயிரம் ஒரு நாலாயிரம் வியூவர்ஸ் வந்தால் தான் ஓரளவுக்கு நாங்களும் இப்போ திரிஞ்சு எடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா அப்படி வரும். நாலாயிரம் வியூவர்ஸ் வந்தால் கூட ஓடிச்சுன்னு சொல்லிச்சுன்னா எங்களுக்கு ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் வரும், அப்படி வரும்.
இப்போ ஒரு ரூபாய்க்கு என்ன பெட்ரோல் வேணுமோ?
என்ன நாங்களும் வாகனங்கள்ல மருதாமடத்துலேருந்து வாரம்.
மண்ணெண்ணெய் என்ன
அது என்ன ஒவ்வொரு நாளும் ஒரே வீடியோ போடலாம் இல்லை, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இடத்த போகணும், தூர தூரம் போகணும். நேற்றைக்கு வெள்ளோடு போனேன், அப்புறம் இங்கே வந்தால் இங்கே கொஞ்சம் ஓஞ்சி போச்சு.
வாங்க, இன்னொரு மாதால கடலுக்கு ரோலரை நேரடியாக எடுப்போம்.
ஆ
ஓ பார்க்காதவனும் பார்ப்பானு, கொஞ்சம் பெஞ்சாதி மேலே பார்ப்பேன். வர்ற பாடம் என்னன்னு
ஏதோ யாரும் சொல்லாம பேசுற மாதிரி கிடக்கு.
இல்லை. அங்கே தான் நிலாம நாங்கள் ரோலர் வட்டிட்டாண்டு வந்து சொன்னால் நித்திரி அடிச்சு,
ம் மறந்தான் அவன
ரோலர் வட்டிட்டான் மேலேயே கொண்டு போட்டான்டா நீங்கள் நித்திரி அடிச்சுட்டு அங்கே வந்து நிலைமையை பார்த்தா தான் தெரியும்.
அது சரி என்ன. ம் இந்த விலை எவ்வளோ இப்போ பெருமாதி இருக்கும் இந்த விலை?
ஆனால் இதில் முப்பது விலை கிடக்கு.
முப்பது விலை. ஆ
ஒரு விலை இருபதினாயிரம் சீராக்கி முடிய இருபத்தாறாயிரம் ரூபாய் இருபத்தேழாயிரம் ரூபாய் ஒரு விலை விலை முப்பது
ஆ முடியும். ஒரு வேலை இப்போ ஏழு வேலையா? முப்பது வேலை. ஆ ஆமாம், விலை தான். அதான் வட்டி ஒருக்கா வட்டி விட்டா கதை சரி. ஏன்னு
இருபத்தேழு இருபத்தெட்டு கூலி இல்லாம சீராக்கிற கூலி அதை ஒரு மூவாயிரம் ரூபாய் போட்டால்
ஆ முப்பது முப்பது வரும் என்ன?
முப்பது.
முப்பது முப்பது ரெண்டாக்கா இப்போ தொண்ணூறு லட்சமா?
நான் கூலி இல்லாம ஓ
தொண்ணூறாயிரம்.
தொண்ணூறாயிரம் சாரி, முப்பதாயிரம் வேண்டா?
பத்து விலைக்கு
முப்பதாயிரம் வேண்டா தரம். முப்பது எவ்வளோ? மூணு ஒன்பது. இல்ல, ஒரு வேளை முப்பதாயிரம் என்று சொல்லி சொன்னா. ஆ நான் என்ன ஏதோ நான் தான் கணக்கு புள்ளியா போட்டுனோன்னு நினைச்சேன். இப்போ நான் சரியா தான் போட்டிருக்கேன். என்னண்ணே இங்கே பாருங்க, தம்பி பொறிக்க நிற்கிறேன். என்னடா அவ்வளோ நிற்கிறாங்க ஐயாயம். எரி எரியன்னு எரி இதுக்கெல்லாம் போகக்கூடாது, அவங்களோட வேலை கிடக்கு. அப்பா இதுக்கு ஒரு கொஞ்சம் நிற்க அப்படியே குத்தி குத்தி எரியுது. இங்கே பக்கம் பாருங்க, இந்த இடம் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா நல்லா இருக்குது. இது முழுக்க தென்னை மரம், நல்லா இருக்கு பார்க்க. இந்த இடத்துல வந்து கருவாடுகள்லாம் விற்கிறவங்க. இங்கே பாருங்க, போட்டெல்லாம் இழுத்து கட்டி கொண்டிருக்கிறாங்க. முழுக்க சூட தான். அப்படியே வடிவா இருக்கு. அப்படியே நீட்டு காக்கள் ஒரே டைம்ல ரெண்டு வேலை செய்ய பார்க்க. இங்கே பாருங்க எப்படி வேலை போகுது. வெயிலுக்கு நல்லா தான் இருக்கேன். நீங்க பெரிய மீன்கள் பிடிக்கிறீ இல்லையோ? ஆ இங்கே பாருங்க, தொடர்ச்சியா இதான் முழுக்க சூட மீன் தான். இந்த பாருங்க, கொண்ட மீனை இதுக்கு போட்டு கழுவிட்டு அப்படியே கூடை கொண்டு விற்பாங்க. இதில் பாருங்க, நடுவில் அந்த மண்ணெல்லாம் தட்டி பரவுறாங்க.
என்னத்துக்காண்டி அப்படி மண்ணெல்லாம் கொட்டி கிடக்கு? என்னத்துக்கு இந்த மண்ணெல்லாம் அப்படி கொட்டி பரவுறீங்க நடுவில்?
வேன் துண்டு போறது தூக்கு ஓட்டுது போய் வர பாதை இல்லை.
ஆ பாதையா? ரைட் ரைட் ரைட், அதுக்காண்டி. ஆ ரைட், ஆழமாக்குறீங்க என்ன? அந்த போட்டுகளுக்கு இல்லை முட்டாமல், கல்லுகளை முட்டாமல் என்ன? Right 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 right, okay. ஆனால் கொஞ்சம் வெயிலுக்கு நின்றாலும் இங்கால பக்கங்கள் பாருங்க, நல்ல நல்லா இருக்கு. நிறைய தென்னை மரங்கள் நிற்கிறபடியா நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, அப்படியே ஒரு சோலைக்குள்ளே வந்த மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. இதில் அவங்களோட போட்டுகள் வலைகள் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த சூட மீன் எல்லாம் வந்து இந்த கூலரில் வந்து ஏற்றி கொண்டிருக்கிறாங்க. இந்த இடமே கொஞ்சம் நல்லா இருக்கு, நல்ல குளிர்மையாக நிறைய தென்னை மரங்கள் நிற்கிறபடியா நல்லா குளிர்மையாக நல்லா இருக்கு பார்க்க. இப்போ கழுவி கழுவி இங்கே பாருங்க, ஐஸில் அடிச்சு அடிச்சு ஏற்றுறாங்க. இது எங்கே போகுதுண்ணா? எங்கே போகும் இது? கொழம்புக்கா? ஆ பாருங்க, ஏ வெயிட்டை போட்டு நிறுத்து நிறுத்து அப்படியே ஐஸ் அடிச்சு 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 ஏற்ற வேண்டியா. இங்கே பாருங்க,
வந்து போய் அடி வாங்கி விடுவாங்க. இந்த எடுத்தனுப்பு வாங்கி தான் போ.
அப்படியே பாருங்க, அப்படியே ரஜிபமுக்கு அடிக்க அடிக்க அப்படியே ஐஸை போட்டு ஏற்ற வேண்டிய. இங்கே பாருங்க, அந்த இடமே நல்ல குளிர்மையாக இருக்கு. அப்போ இங்கே பாருங்க, அப்படியே இங்கே நின்று பார்க்க அந்த கடற்கரை பரப்பெல்லாம் அவ்வளோ வடிவாக கண்டு பாருங்க, நல்லா இருக்கு பார்க்க. இப்போ தான் ஒரு சோ சோலைக்குள்ளே வந்த மாதிரி கிடக்கு, நல்லா இருக்கு இந்த இடம். இந்த இடம் பாருங்க, இப்படி இங்கே நின்று காட்டுறேன் பாருங்க, நல்லா இருக்கு. இப்படி எல்லாருமே வந்து அப்படியே லைனுக்கு நின்று வேலை செஞ்சு நிற்கிறாங்க பாருங்க. அப்படியே கண்டு வெயிலுக்கு நின்று எங்களுக்கு அது சரியாக தெரியல. இப்போ நிழலுக்கு நின்று எடுக்க நல்லா இருக்கு பாருங்க. அப்படியே லைனுக்கு அப்படியே கொண்டு வராங்க.
கொஞ்சம் ஐஸ் வந்து எடுக்கிறேன்.
இல்ல இல்ல காசு வரும். இந்த போய் ம் இதுக்கு ரெண்டு பேரும் போட்டு அப்புறம் மேலே போடுவாங்க. இதுக்கு மேலே போட்டு.
எவ்வளோ சூடு பாருங்க. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் மதுவில் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அழகான ஒரு காணொலி வாயிலாக சந்திப்போம். வேணா ஓகே, பாய்.